இங்கே பாருங்கள், அவரைக்கொடி போயிருக்குது. இந்த அவரைக்கொடியில் வந்து நான் இலை வேண்டாத பழு பழுத்த இலையெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது இந்த இலையை கட் பண்ணிட்டேன். பார்த்தா வரலை. என்ன அப்படின்னு பார்த்தா இதில் ஒரு கூடு கட்டியிருக்குதுங்க. தெரியுதா? இது என்ன கூடுன்னு தெரியல. அழகாக கட்டியிருக்குது. நான் தெரியாமல் அந்த இலையை கட் பண்ணிட்டேன். இன்னொரு இலையை நான் கட் பண்ணலை, அது இருக்குது. இது பாருங்க, எவ்வளோ அழகாக இலையை மடக்கி இலையோடு சேர்த்து அந்த மூணு இலைய ரெண்டு இலையை சேர்த்து வச்சு கம் போட்டு ஒட்ட வச்ச மாதிரி இருக்குது. அது கம் போட்டு ஒட்ட வச்ச மாதிரி இருக்குது. தெரியுதா எவ்வளோ அழகாக ஒவ்வொரு உயிரினங்களும் தங்களுக்கு வேண்டிய குழந்தைகளை எப்படி பாதுகாக்குது பாருங்களேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் பண்ணுங்கள்.